ஒரு நிமிஷம் இந்த இமேஜ் எல்லாருக்கும் பாத்தீங்களா? இதுல என்ன புரியுது உங்களுக்கு? இந்த இமேஜ்ல என்ன புரியுது? ஒரு ஆள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து டவுன் பஸ்ல உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஃபோர்டு காரு மிட் ரேஞ்ச் கார்ல போறாரு. அதுக்கப்புறம் லக்ஸூரியஸ் கார்ல போறாரு. இது வந்து சும்மா ஏதோ இமேஜ் வந்து ஜஸ்ட் கிராப் பண்ணி எடிட் பண்ணது தானே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இது இது இதுதானே லைஃப் சேஞ்ச். யோசிச்சு பாருங்க, இதானங்க உண்மை. இது மாதிரி நிறைய பேரோட லைஃப் மாறுது இல்லைங்க. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும் தான் இந்த இமேஜ். கரெக்டுங்களா? நானும் வந்து டவுன் பஸ்ல தான் போயிட்டு இருந்தேன். நான்லாம் வந்து ஒர்க் பண்ணும்போது அந்த white white board white board வர பஸ் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். ஒயிட் போர்டு பஸ்ஸுக்கும் அந்த டீலக்ஸ் பஸ்ஸுக்கும் வந்து ரேட்டு அதிகம், டிஃப்ரென்ஸ். கோயம்புத்தூர்லயும் அதே தான், சென்னையிலயும் அதே தான். கரெக்டா? அந்த பஸ் இந்த பஸ்ஸுங்க நிறைய போயிட்டே இருக்கும். நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். எதுக்காக? ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா மீதி, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்புனோம்னா இந்த பஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே போகலாம். நம்ம ஒன்றும் லட்சத்துல சம்பாதிக்கல, காசை மீதி பண்ணி ஆகணும். நம்ம வந்து கரெக்டா டைமுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பி ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஆஃபீஸ்க்கு போறதுக்கு பதிலாக கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்போம். ஒயிட் ச சீரியஸா சத்தியமா இது மாதிரிலாம் நான் எனக்கு நடந்திருக்கு. நான் இது மாதிரிலாம் கஷ்டம், இது மாதிரிலாம் நான் வந்து என்ன அனுபவப்பட்டு இப்போ நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன். சாதாரண என்னது இது என்ன நேனோ ஆல்டோ கார் கிடையாது. இருபத்தஞ்சு இருபத்தாறு லட்ச ரூபா ஒருத்துள்ள Tata Harrier top end car car நான் ஓட்டிட்டு இருக்கேன். என்னோட ஒரு ஒரு பால் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போறதுனா கூட இப்ப நான் கார்ல தான் போறேன். பைக் ஓட்டுறதுக்கே வந்து பிடிக்கல. பைக் வந்து பைக் நான் வந்து ஓட்டாம ஓட்டாம பேட்டரியே போயிருச்சு. கா டூ வீலரே ஸ்டார்டே ஆகல. ஓகேங்களா? காரே தான். பால் வாங்குறதுக்கா இருந்தாலும் சரி, குழந்தைய இப்ப நான் ஸ்கூல்ல சேர்த்தனேன். இது வரைக்கும் குழந்தைய போய் நான் காலையில நான் தான் விடுவேன், நான் தான் கூட்டிட்டு வரேன். இது நாள் வரைக்கும் கார்லயே தான் போறேன், கார்லயே தான் கூட்டிட்டு வரேன். ஒரு நாள் கூட நான் வந்து ஸ்கூலுக்கு குழந்தைய விடுறதுக்கு பைக்ல போகவே இல்லை. நான் அந்த என்னோட குழந்தைய நான் பைக்ல கூட்டிட்டு போனாலும் என்னோட குழந்தைக்கு ஏதாவது தெரியுமா? நான் கார் வாங்கிட்டு என்னோட குழந்தைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து அந்த கார்ல உட்கார வைக்கிறேன். அந்த அந்த போட்டோவை பார்த்துட்டு எனக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு வெல்விஷர் மாதிரி ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்றாரு, உன்னோட குழந்தைய வந்து நீ சாதிச்சு இவ்வளவு பெரிய கார்ல இருந்து நீ வந்து உட்கார வைக்கிற மிகப்பெரிய விஷயம். அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், பட் ஆனா உன்னோட லைஃப் வந்து நீ மாத்தி இதுக்கப்புறம் பெரிய ஒரு லைஃப்பை வந்து உன் ஃபேமிலிக்கு கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து நம்மளை நம்பி நம்மளை நம்பிட்டு இருக்கிற நம்மளோட குழந்தைங்க இப்ப பாருங்க, ரோட்ல பிளாட்ஃபார்ம்ல விற்கிறவங்க கூட இங்க பாருங்க, நான் ஏழையாகவே இருந்தாலும் என் பிள்ளையை என்றும் ராஜாக ராஜாவாகவே வளர்ப்பேன் என்று நினைத்து உழைப்பவர்களே பெற்றோர்கள். உண்மையா இல்லையா? அது யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய வாய்ப்பு இருக்கு. நம்மளோட நம்மளை டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, நம்மளோட பேரண்ட்ஸ், நம்மளோட ஒய்ஃபு, நம்மளோட குழந்தைங்களை நம்ம நல்ல லைஃப்க்கு கொண்டு போகணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சாலும் நம்ம நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கும் போது நம்ம ஏங்க கஷ்டப்படக்கூடாது?
நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஃபேமிலிக்கு நல்ல லைஃப் வரணும்னா நான் உயிரவே கொடுக்குறேன்னு எத்தனை பேர் வெளியில இருக்காங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இந்த உயிரெல்லாம் கொடுக்க வேணாங்க, வேலை செஞ்சீங்கன்னா போதும், நீங்களும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். அதாவது இங்க வந்து ஃபெயிலியர்லாம் நம்ம நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவை வந்து இன்வைட் பண்ணும்போது, இல்லை நம்ம வந்து ப்ராஸ்பெக்ட் இன்வைட் பண்ணும்போது யாருமே சேரல, இல்லை சேர்ந்தவங்க நிக்கல வரலன்னு நிறைய பேர் என்னன்னா வருத்தப்படுறீங்க. அது வந்து ஒரு ஃபெயிலியரா பாக்குறீங்க. ஃபெயிலியர் கிடையாதுங்க. அதாவது சக்சஸோட ஆப்போசிட் வந்து ஃபெயிலியர் கிடையாது. Failure is not the opposite of success, it's a part of success. First இதை புரிஞ்சுக்கோங்க. இங்க என்ன நடந்தாலும் பின்வாங்கிறத பத்தி ஒரு செகண்ட் கூட ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க. பின்வாங்கிறத பத்தி யோசிக்கிற நம்ம நம்ம எப்படிங்க அடுத்த ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைப்போம், இல்ல முன்னாடி எடுத்து வைக்கிறதுக்கு யோசிக்க போறோம்? ஏன்னா பின்வாங்கிறத பத்தி யோசிக்கிறோம், திரும்ப வந்து பண்ணலாம்னு நினைக்கிறோம். பின்வாங்கிறத பத்தி யோசிக்கிறோம், திரும்ப ஒரு அப்ப நம்ம எப்படி முன்னோக்கி எடுத்து போவோம்? முன்னோக்கி போறதை பத்தி யோசிச்சாதான் முன்னோக்கி போறதுக்கு நம்ம இன்புட் எடுத்துக்கிட்டு முன்னோக்கி ஒரு நிமிஷமாவது ந- நகருவோம். கரெக்டுங்களா? யார் என்ன பண்ணாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கு கீழே யாரு சேர்ந்தாலும் சரி, சேரலைனாலும் சரி, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, தரமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிளியரா எடுத்து பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஒரு டெய்லி டார்கெட் வச்சுக்கோங்க. எப்படி டெய்லியுமே டார்கெட், உங்களால என்ன பண்ண முடியும்? இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களால என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க. நான் காலேஜ் ஸ்டூடெண்ட், இல்ல நான் வேலைக்கு போறேன், இல்ல வந்து நான் வந்து வீட்டுல தான் இருக்கேன், இல்ல ஹவுஸ் ஒய்ஃப், நான் ஃபேமிலி வீட்டுல ஃபேமிலியை பார்த்துக்கிட்டே நான் வந்து வெஸ்டேஜ் பண்றேன். என்ன வேணா பண்ணுங்க. நீங்க வெஸ்டேஜ்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நீங்க டெய்லி வெஸ்டேஜுக்காக எவ்வளவு நேரம் கொடுக்குறீங்க, எவ்வளவு நேரம்லாம் இருக்கு? நீங்க என்ன பண் நம்ம என்ன பண்றோம்? நல்லா ஆக்டிவா ஃபயர் லீடர்ஸ் வெறித்தனமா பண்ணிட்டு இருக்கிறேன், காலையில இருந்து நைட் வரைக்கும் வெஸ்டேஜ் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறவங்கள என்ன பண்றீங்க? யோசிச்சு பாருங்க. வாட்ஸ்அப் குரூப்பை வெறித்தனமா வெறி வெறின்னு வெறிச்சு வெறிச்சு பாக்குறோம். வெஸ்டேஜ் வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பாக்குறோம், மேலே கீழே பாக்குறோம், திரும்ப வெளியே வரோம், யூடியூபுக்கு போறோம், ஷார்ட்ஸ் மேலே கீழே தள்ளி விடுறோம், நாலு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு திரும்ப வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்றோம், வெறித்தனமா வெறிக்க வெறிக்க பாக்குறோம், திரும்ப வெளியே வரோம், இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பாக்குறோம் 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 பாக்குறோம், திரும்ப குரூப் போறோம், வெறித்தனமா வெறிக்க வெறிக்க பாக்குறோம், யாராவது வாட்ஸ்அப்ல ரிப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா ரிப்ளை பண்றதை பாக்குறோம், ரிப்ளை பண்றோம், இல்லை யாராவது கால் பண்ணாங்கன்னா பேசுறோம், திரும்ப வெறித்தனமா வெறிக்க வெறிக்க குரூப்பை பாக்குறோம், திரும்ப வந்துட்டு இன்ஸ்டாகிராமும் யூடியூப் ஷார்ட்ஸும் பார்த்துட்டே இருக்கோம். கேட்டா நான் வெஸ்டேஜ்ல ஃபுல் டைம், நான் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் வெஸ்டேஜ் மட்டும் தான் பண்றேன். இப்படி பண்ணிட்டு இருந்தா நம்ம முன்னேறிட முடியுமா? யோசிச்சு பாருங்க. சொல்லுங்க, என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்? என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இங்க? நீங்க பண்றதா சரி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க.